போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய பகுதி எட்டு தொகை. எட்டு தொகையும் 10 பாட்டையும் நம்ம 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுல 8 தொகை 8 நூலும் 10 பாட்டுல 10 நூலும் மொத்தமா 18 நூல் இருக்குது. 18 கீழ்கணக்கு நூல்ல மொத்தமா 18 நூல், அவைதான் நீதி நூல்கள் என அழைக்கப்படும். இப்போ 8 தொகையில நற்றிணையும் குறுந்தொகையும் பற்றி பார்க்கலாம். நற்றிணை பாடல்கள் 400, ஆசிரியர்கள் 275 புலவர்கள், தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடிகள், இதுல பாடல்கள் 9 அடி சிறுமை, மிகச்சிறிய பாடல் அப்படின்னா அது 9 அடி கொண்டிருக்கும். அதுவே பெரிய பாடல் அப்படின்னா 12 அடி கொண்டிருக்கும். இது ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. ஆசிரியப்பாவுக்கு இன்னொரு பெயர் அகவற்பா. இதனோட வேறு பெயர்கள் நல் நற்றிணை, நற்றிணை 400. இது ஒரு அகநூல். கடவுள் வாழ்த்து பாடியவங்க பாரதம் பாடிய பெருந்தேவனார். எந்த ஒரு நூலையும் ஆரம்பிக்கும் போது இயற்கையையோ கடவுளையோ வாழ்த்தி பாடிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இயற்கைய போற்றியிருப்பாரு. அதாவது ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த பாடல். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். தெய்வம் திருமால். நல் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்தான் இந்த நற்றிணை. புலவர் பலரால பாடப்பட்ட பாடல்களை கொண்ட தொகுப்பு நூல் தான் நற்றிணை. ஒரு புலவர் மட்டுமே பாடியது கிடையாது, இது பல்வேறு புலவர்கள் இணைந்து பாடப்பட்ட நூல் இந்த நற்றிணை. மனிதர்களை மட்டும் இல்லாம ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு வரைக்கும் விரும்பிய உயரிய பண்பு கொண்ட வாழ்க்கை முறையையும் காமிக்கக்கூடியதான் இந்த நற்றிணை. அது மட்டும் இல்லாம விருந்தோம்பல், அறவழியில பொருளீட்டல் முதலிய தமிழர்களோட உயரிய பண்பை பத்தி எடுத்து என்பது இந்த நற்றிணை. வணிகர்களுக்கு அன்றைய காலகட்டங்கள்ல வியாபாரம் செய்தவங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க. அதுக்கு பேரு காவிதி எட்டி. வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டத்துக்கு பெயர் காவிதி எட்டி. மருத்துவர் அன்றைய காலகட்டங்கள்ல அறவோர் எனப்பட்டனர். கணியன் என்பதற்கு சோதிடன் என்று பொருள். கணித்து சொல்வதால் அவன் கணியன் என பெயர் பெற்றான். கணியனுக்கு இன்னொரு பெயர் என்னது? சோதிடன். அதுவே நம்ம கனி பழம் அப்படிங்கிறதுக்கு எந்த சுழி நீ போடுவோம்? 2 சுழி நீ போடுவோம். இந்த கணியன் கணித்து சொல்லுபவர். இந்நூலுக்கு உரை எழுதியவர், நற்றிணைக்கு உரை எழுதியவர் பின்னத்தூர் ஆ நாராயணசாமி ஐயங்கார். முதன் முதல்ல இந்நூலை பதிப்பிச்சு வெளியிட்டவரும் இந்த பின்னத்தூர் ஆ நாராயணசாமி ஐயங்கார் தான்.
குருகு, நாரை, கிளி ஆகியவற்றை தூதாக அனுப்புவது. அதாவது குருகு, நாரை, கிளி எல்லாம் தலைவன் கிட்ட தலைவி தூதா விடுறத பத்தி குறிக்கப்பட்டிருக்குது. மாந்தை அப்படிங்கிறது சேர நாட்டு கடற்கரை ஊர். மருவூர் பட்டினம் அப்படிங்கிறது பாண்டிய நாட்டோட கடற்கரை நகரம். தை நீராடல் குறித்து இந்நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததா நற்றிணையில பாடல் எழுதினவங்களோட புலவர்களை எல்லாம் பார்க்கலாம். மிளைக்கிழான் நல்வேட்டனார், இது ஆசிரியர் பெயர் மிளைக்கிழான் நல்வேட்டனார். இவரோட ஊர் மிளை. காலம் சங்க காலம். பாடல்கள் நற்றிணையில 4 பாடலும் குறுந்தொகையில ஒரு பாடலும் பாடியிருக்கிறாங்க. நற்றிணையில மட்டும் இல்லாம குறுந்தொகையிலையும் பாடியிருக்கிறாங்க. அதுதான் செய்தி. இவர் ஐந்திணை பற்றியும் பாடல் பாடியிருக்காங்க. என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சொல்லும் பொருளும் பார்த்தலாம். அரினா நெற்கதிர் செரு வயல், அரி நெற்கதிர் செரு வயல். வட்டினா பனையோலை பெட்டி. நெடிய மொழிதல் அப்படின்னா அரசரிடம் சிறப்பு பெறுதல். நெடிய மொழிதல் அரசரிடம் சிறப்பு பெறுதல். யானர் அப்படின்னா புது வருவாய் என்று பொருள். யானர்னா புது வருவாய் என்று பொருள். இது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் நக்கண்ணையார். இவர் ஒரு பெண்பாற் புலவர். பெற்றோர் பெருங்கோழி நாய்க்கன். இவர் நற்றிணையில மட்டும் இல்லாம புறநானூற்றுல 83, 84, 85 முதலிய பாடல்களை எல்லாம் பாடியிருக்கிறாங்க. இப்பாடல்ல குறிப்பிடக்கூடிய திணை வந்து நெய்தல். அதாவது 5 திணைகள்ல இதுல நெய்தல் திணை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதனோட துறை புணர்ந்து நீங்கிய தலைவனை தோழி வரைவு கடாயது. அதாவது தலைவியோட இருந்துட்டு பிரிந்து போன தலைவனை பார்த்து நீ வந்து தலைவியை கல்யாணம் பண்ணிக்கணும். வரைவு அப்படின்னா இங்க திருமணம் என்று பொருள். திருமணம் பண்ணிக்கணும்னு வேண்டது வந்து வேண்டக்கூடிய துறை. இங்க இங்க சொற்பொருள் பார்த்தலாம். இரவு அப்படின்னா இரா மீன் என்று பொருள். உறவு அப்படின்னா வலிமை. உறவு வலிமை, இது இம்பார்ட்டன்ட். தடவு பெருமை, மறுப்பு தந்தம், செலிய செல்லும் பொருட்டு, உலை பெண்மான், உறவு நீர் வலிமையுடைய கடல் நீர், களிறு ஆண் யானை, பிடினா பெண் யானை, சின்னாள் சில நாள், சேர்ப்ப நெய்தல் நிலத்தலைவன், சேர்ப்பன்னா நெய்தல் நிலத்தலைவன், விழவுக்களம் அப்படின்னா விழா நிகழும் இடம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய புலவர் போதனார். ஆசிரியர் போதனார். இவரோட காலம் சங்க காலம். சிறப்பு நற்றிணையில வந்து விதிவிலக்கா இருக்கக்கூடிய பாடல் ஒன்றை பாடியிருக்கிறாரு. அது என்ன விதிவிலக்குன்னு பாத்திரலாம். அதாவது நற்றிணையோட பெரிய எல்லை, நற்றிணையில இருக்கக்கூடிய பெரிய பாடல் 12 அடியை தான் கொண்டிருக்கும். ஆனா இவர் விதிவிலக்காக 13 அடிகளை கொண்ட பாடல் ஒண்ணு பாடியிருக்கிறாரு. அதனாலதான் இவர் விதிவிலக்காக பாடல் பாடிய புலவர்.
நற்றிணையில 110வது பாடலை மட்டும்தான் இவர் பாடியிருக்கிறாரு. அடுத்த சொல்லும் பொருளும் பார்த்தலாம். பிரசம் அப்படின்னா தேன் என்று பொருள். புடைத்தல் கோல் கொண்டு மிரட்டுதல். கொழுநன் குடி கணவனுடைய வீடு. வரன்னா வறுமை. கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம். உள்ளாள் நினையாள் மதுகை பெருமிதம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் குறுந்தொகை. பாடல்கள் 401, ஆசிரியர் 203 புலவர்கள், தொகுத்தவர் பூரிக்கோ. இது 4 அடி சிறுமையும் அதிகமான அடி வந்து 8 அடிதான். சிறிய அடி 4 அடிக்குள்ள இருக்கும். சின்ன பாடல், பெரிய பாடல் 8 அடி பெருமை, பெரிய வரிகள், அதுக்கு மேல இருக்காது. இதனோட பாவகை அகவற்பா, நூல் வகை அகநூல். அகநூல் அப்படின்னா அதாவது மக்களோட காதல் வாழ்க்கையை பற்றி தலைவன் தலைவியோட காதல், இல்லறம், அன்பு இதை பற்றியெல்லாம் சொல்வதுதான் அக வாழ்க்கை. அதுவே புற வாழ்க்கை அப்படின்னா ஒரு மன்னனோட வீரம், கல்வி, அவன் செய்யக்கூடிய கொடை, போர் திறன், வலிமை இதை பற்றியெல்லாம் பேசுவது புறம். அகத்திணையில எப்பவுமே தலைவன் தலைவின்னு மட்டுமே சொல்லுவாங்க, பெயர் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அதுவே புறத்திணையில மன்னனுடைய பேரு, போர் வீரர்கள் இவங்களையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. இங்க வந்து தலைவன் தலைவின்னு பொதுவாதான் பேசுவாங்க. இதற்கு கடவுள் வாழ்த்து பாடியவங்க பாரதம் பாடிய பெருந்தேவனா. தெய்வம் வந்து முருகன். இதுல சிறப்பிக்கப்படக்கூடிய தெய்வம் முருகன். குறுந்தொகையை குறுமை கூட்டல் தொகை அப்படின்னு பிரிக்கலாம். இதுல கடவுள் வாழ்த்து நீங்களாக 401 பாடல் இருக்குது. இன்னும் பண்டை தமிழரோட இல்வாழ்க்கை, ஒழுக்கம், மகளிர் மாண்பு, அற உணர்வு முதலியவற்றையெல்லாம் சொல்லுது. தமிழரோட வாழ்வியல் அகப்பொருள் நிகழ்வுகள், அதாவது காதல், அன்பு, இல்லறம், இந்த நிகழ்வுகளை எல்லாம் கவிதையாக்கி கூறக்கூடியது இந்த நூல். 1915ஆம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார். முதன் முதல்ல சௌரி பெருமாள் அரங்கன் தான் இந்த நூலை பதிப்பிச்சிருக்காங்க. அதுவே நற்றிணை பதிப்பித்தவங்க பின்னத்தூர் ஆ நாராயணசாமி ஐயங்கார். இப்படி தொடர்பு படுத்தி படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? குறுந்தொகை. இதுவே நம்ம அறிஞர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்படும் நூல் அப்படின்னு நீதி இலக்கியத்துல கேட்டா அது திருக்குறள். சங்க இலக்கியங்கள் கேட்டா அது குறுந்தொகை. இந்நூலை முதன் முதல்ல தொகுக்கப்பட்ட தொகை நூலா கருதப்படுது. நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல். நற்றிணைக்கு நல்ல கூட்டல் திணை, அதனால நல் அப்படிங்கிற அடைமொழி பெற்றிருக்குது. இது நல்ல நல்ல குறுந்தொகை அப்படின்னு அடைமொழி பெற்றதால இது நல்ல அப்படின்னு வந்திருக்குது. படைத்தலைவர்களுக்கு ஏனாதி அப்படின்னு பட்டம் கொடுத்திருக்காங்க. நாணயங்களை பரிசோதிக்க வந்த அரசாங்க அலுவலரை வண்ணக்கன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அரசியலில் சிறந்த அறிஞர் முதுகண்ணன். தேவகுலம் என்பது கோவிலை குறித்தது. கரிகாலனுக்கு திருமாவளவன் என்ற பெயர் உண்டு. கரிகாலனுக்கு திருமாவளவன் என்ற பெயர் உண்டு. கரிகாலனோட மகள் ஆதிமந்தி, ஆதிமந்தியோட கணவன் சேரன் ஆட்டனத்தி. குழல், அழகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை இதெல்லாம் பெண்களோட கூந்தல் ஒப்பனைகளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஓரி, குஞ்சி, குடுமி இதெல்லாம் ஆண்களோட தலைமுடி பெயர்கள். கொல்லிமலையில இருந்த பாவைக்கு பெயர் கொல்லிப்பாவை. சுவர்க்கம் அப்படின்னா பேருலகம் என பெயர் பெற்றது. உடலிலிருந்து உயிரை பிரிப்பவன் கூற்றம். உடலிலிருந்து உயிரை பிரிப்பது எது? கூற்றம் அப்படின்னா யமன் என்று பொருள். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தண்டு நீரினும் ஆறளவின்றே சாரும் கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனோடு நட்பே. அதாவது இது குறுந்தொகையில தேவகுலத்தார் இயற்றிய ஒரு பாடல். நான் தலைவனோடு கொண்டிருக்கக்கூடிய நட்பு எத்தகையது? நிலத்தை விட பெரியது, வானை விட உயர்ந்தது, நீரை விட ஆழம் மிக்கது. அதாவது நீர் அப்படின்னா கடல், இங்க கடல் பொருள் பெற்றிருக்குது. கடலை விட ஆழமானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வினையே ஆடவர் குயிரே அப்படின்னு பாடினது பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. அதாவது இப்பிறவியில் மட்டுமில்லாம அடுத்த பிறப்புலையும் எனது நீதான் என் கணவன். இப்படிப்பட்ட பாடலை பாடினவங்க யாரு? அம்மூவனார். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. அதாவது மகர பூக்களில் உள்ள மகரந்தங்கள்ல போய் அமர்ந்து தேனை குடிக்கும் தும்பியே, எனக்கு பிடித்ததை சொல்லாம நீ உண்மையா பார்த்ததை சொல்லு. மகளிர் பெண்களோட கூந்தலை விட மனம் மிக்கது இந்த உலகில வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுதான் இந்த பாடல். செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. அதாவது தண்ணி கூட சேறு கலந்துட்டா எப்படி அதை பிரிக்க முடியாதோ அப்படியே என்னவா மாறிரும், செம்மை நிறத்துல மாறிடும். அந்த மாதிரி செம்புல பெயல் நீர் போல நம்ம ரெண்டு பேர்த்தோட நெஞ்சமும் கலந்துருச்சு. அதை என்ன பண்ண முடியாது, யாராலையும் பிரிக்க முடியாது. இதனோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, அதனால அவரோட பாடல் அடிகளாலேயே அந்த ஆசிரியர் குறிக்கப்பெறாரு. அதனாலதான் செம்புல பெயர் நீரார். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி அப்படிங்கிற பாடல் எழுதினது யாரு? இறையனார்.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் வெள்ளி வீதியார். இவரோட காலம் சங்க காலம். சங்ககால பெண்பாற் புலவர்கள்ல ஒருவர். சங்கத்தொகை நூல்கள்ல 13 பாடல்கள் இவரால பாடப்பட்டிருக்குது. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சிதவல் அப்படின்னா தலைப்பாகை, தண்டு அப்படின்னா ஊன்றுகோல். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய புலவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர் வந்து ஒரு சேர மன்னன். இப்பாடல் இவர் எழுதிய பாடல் வந்து 37வது பாடலா இருக்குது. பெருங்கடுங்கோ வந்து பாலைத்திணை பாடுவதில் வல்லவர். அதனால இவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்று அழைக்கப்படுகிறார். நசை பெரிது உடையர். நசை அப்படின்னா இங்க விருப்பம் என்று பொருள். நல்கலும் நல்குவர் பிடிப்பசி களைய பெருங்கை வேழம் மென்சினை யா அம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறே. அதாவது தலைவி ஒருத்தி தலைவனை காணோன்னு வருந்திட்டு இருக்கா, எப்ப திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொல்றாங்க, தலைவன் வந்து உன் மேல மிகு விருப்பம் கொண்டவராய் இருக்கிறாரு. அவர் பொருளீட்ட போன வழியில ஒரு ஆண் யானை பெண் யானையோட பசியை தீர்க்கும் பொருட்டு யா மரத்தோட பட்டைய உரிச்சு கொடுத்துருக்கும். அதை பார்த்த உடனே தலைவனுக்கு உன் நினைவு வந்துரும் தோழியே, அதனால கண்டிப்பா என்ன பண்ணிருவாங்க, தலைவன் திரும்பி வந்துருவாங்க, அதனால நீ வந்து வருத்தப்படாம இரு அப்படின்னு சொல்லி தோழி தலைவிக்கு அறிவுறுத்தக்கூடிய பாடலா இது இருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மனிதம் பேசிய சங்க கவிதைகளை உடையது நம்ம சங்க இலக்கியங்கள். தமிழ் சமுதாயத்தோட பண்புகளை காட்டக்கூடிய கால கண்ணாடியா திகழுது. குறுந்தொகை பாடல்கள் எல்லாமே இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் பலத்தை படம் பிடித்து காட்டக்கூடியதா இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் கபிலர். இவரோட ஊர் பாண்டிய நாட்டில் உள்ள திருவாதவூர். காலம் வந்து கடைச்சங்க காலம். பணி பாரியோட அவை புலவராய் இருந்திருக்கிறாரு. இவர் பாடிய பாடல்கள் பதிற்று பத்துல ஏழாம் பத்து, ஐங்குறு நூறு, குறிஞ்சி திணை, கலித்தொகையில குறிஞ்சிக்களி இதையெல்லாம் பாடியிருக்கிறாரு. கடைச்சங்க கால புலவர் பரணர், இடைக்காடர், ஔவை இவங்களோட எல்லாம் நட்பு பூண்டவர் கபிலர். இவரோட கடையேழு வள்ளல்கள் ஒருவரான பாரி தன்னோட உயிர் தோழனாகவும் பாரியோட அவைக்கள புலவராகவும் விளங்கியவர். கபிலர் வந்து குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர். குறிஞ்சி கபிலர் என்றே அழைக்கப்படுவார். கபிலர வாய்மொழி கபிலன் என்று நக்கீரரும், வாய்மொழி கபிலன் என்று நக்கீரரும், நல்லிசை கபிலன் என்று பெருங்குன்றூர் கிழாரும், வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று இளங்கீரனாரும், புலனழுக்கற்ற அந்தணாளன் என பொய்யாநாவிற் கபிலன் என்றும் மாரோக்கத்து நப்பசலையார் புகழ்ந்திருக்கிறாங்க. அதாவது கபிலர வாய்மொழி கபிலன் நக்கீரரும், நல்லிசை கபிலன் என்று பெருங்குன்றூர் கிழாரும், வெறுத்த வேள்வி புகழ் கபிலன் என்று இளங்கீரனாரும், புலனழுக்கற்ற அந்தணாளன் பொய்யா நாவிற் கபிலன் என்று மாரோக்கத்து நப்பசலையாரும் புகழ்ந்துள்ளனர். இவரது பாட்டு வன்மைக்குதான் கபிலரது பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு புகழ் பெற்றது. கிளி கூட்டங்களை பழக்கி நெற்கதிர்களை தன்னிடத்துல கொண்டு வர செய்தவர் இந்த கபிலர். அந்த அளவுக்கு திறமையானவர். ஒழுகு நீராறல் பார்க்கும் குறுகு முண்டுதான் மணந்தையான்றே. அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல பெண்கள் திணைப்புனம் காக்க போவாங்க. அந்த இடத்துல நான் தலைவனை மணந்ததை பார்த்து, நான் தலைவனோடு இருந்ததை பார்த்தது இதுதான், அங்க இருக்கக்கூடிய குறுகுதான். குறுகு அப்படின்னா நாரை. தன்னுடைய மீனுக்காக காத்திருக்கக்கூடிய நாரை மட்டும்தான் என்ன பார்த்துச்சு, நானும் தலைவனும் காதல் கொண்டிருந்ததை பார்த்துச்சு அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றா. ஒழுகு நீர் அப்படின்னா ஓடுகின்ற நீர், தானே அப்படின்னா தலைவன் ஒருவனே. நற்றிணை குறுந்தொகை பற்றிய செய்திகளை இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இதுக்கு மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா இந்த காணொலியோட இந்த PDF தொகுப்பு இருக்கும், நீங்க பதிவிறக்கம் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.